அனைவருக்கும் நமஸ்காரங்கள். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா விபரீத ராஜயோகம் கன்னிராசினியர்களுக்கு உண்டு அப்படிங்கிறதாங்க. கன்னிராசின்னா ரொம்ப சாதாரணமான ராசி கிடையாதுங்க. காலபுருஷ தத்துவத்தின்படி ஆறாவது ராசி, ரணரோண ருத்ரஸ்தானாதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த கன்னிராசி தான். புதன் பகவானை அதிபதியாக கொண்ட ராசி. அஸ்த நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரம், உத்திரம் நட்சத்திரத்தை உள்ளடக்கியதுங்க. கடந்த ஓராண்டு காலமாக ரொம்ப நொந்து போயிட்டாங்க. காரணம் ரெண்டு விஷயம். ரெண்டாம் வீடுங்கிற குடும்பஸ்தானத்துல கேது பகவான் இருந்தது ஒரு விஷயம். அதே மாதிரி அஷ்டமத்துல குரு இருந்தது ரெண்டாவது விஷயம். இந்த இருவரும் சேர்ந்து கன்னி ராசியை சுக்குநூறா உடைச்சிட்டாங்கன்னே சொல்லலாம். கன்னி ராசி நேர்கள் இதயம் வெடிக்காத குறைதான், வாழ்க்கையில் அழாத குறைதான். மனதளவிலும் சரி, ஒரு ஃபினான்ஷியலும் சரி ரொம்ப ஸ்ட்ரகிள் ஆயிட்டாங்க. இவங்க தன்னுடைய பிரச்சனையை யாரிடம் சொல்லி அழுவது, நம்மளுக்கு யார் பெரிய சப்போர்ட்டர், நம்ம யாரை ரொம்ப நம்புறது, ஏன் நம்மளுக்கு இவ்வளோ பிரச்சனைங்கிற கேள்விக்கணைகள் அதிகமாக உள்ளவர்கள். ஒவ்வொரு நாளும் போராட்டமாக இருந்தால் என்ன செய்ய முடியும் சொல்லுங்க? அத்தனை போராட்டத்தை மீறி லைஃப்ல சாதிச்சு காட்டணும், வெற்றி அடையணும்னு நினைக்கிற உங்களுக்கு ஒரு விபரீத ராஜயோகம் ஏற்பட்டால் எப்படி இருக்கும்? அதுதாங்க இப்ப நடக்க போகுது. இது விபரீத ராஜயோகம்ங்கிறது கன்னி ராசினியர்களுக்கு எவ்வளவு நாள் இருக்கும், அந்த விபரீத ராஜயோகத்தில் என்னென்ன செய்ய வேண்டும், அதை செய்வதற்கான வழிமுறைகள் என்ன அப்படிங்கிறதா இந்த வீடியோவில் முழுவதுமாக சொல்ல போகிறேன். இந்த வீடியோ முழுவதுமாக பாருங்கள். கண்டிப்பாக கன்னிராசினியர்களுக்கு இது மாதிரி ஒரு பெஸ்ட்டான விஷயம் தெரிஞ்சிருக்கவே தெரிஞ்சிருக்காது. இந்த வீடியோவை தெரிஞ்சுக்கிட்டு உங்கள் நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முக்கியமாக உங்களுக்கு தான் டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். கன்னி ராசி நேர்களே, கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய வைகாசி மாதம் 2024 வைகாசி மாதம் சூரிய பகவான் ரிஷபத்திற்கு செல்கிறார். அதாவது அஷ்டமத்தில் இருந்த குரு என்ன செய்கிறார்னா உங்களுடைய பாக்கியஸ்தானத்திற்கு செல்கிறார். பாக்கியஸ்தானத்துல ஆல்ரெடி யார் இருக்காரு? குரு பகவான் இருக்கார். ஸோ இந்த குரு பகவானுடன் சூரிய பகவான் இணையும் போது விபரீத ராஜயோகம் ஏற்படுகிறது. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அது சுக்கிர பகவான் வீடு. உங்களுடைய குடும்பஸ்தானாதிபதி, உங்களுடைய பாக்கியஸ்தானாதிபதி வீட்டில் போய் இவங்க ரெண்டு பேரும் உட்கார்றாங்க. ஸோ இப்போ குரு எப்படி பார்வைகள் கொடுப்பாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா டபுள் பார்வை கொடுப்பாருங்க. டபுள் எக்ஸல் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவோம்ல, அதே மாதிரி டபுள் பார்வை கொடுப்பார். இப்போ குரு பகவானுடைய பார்வைகள் அப்படிங்கிறது 5, 7, 9. முதல் பார்வையாக அவர் யாரை பார்க்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா கன்னிராசியை பார்க்கிறாரு. சும்மா பார்க்கல, தன்னுடைய கூட்டாளியான சூரியனை சேர்த்து கொண்டு பார்க்கிறார். அரசியலில் கன்னிராசினியர்கள் வெற்றி பெறப்போவது உறுதி.
அதாவது கன்னிராசியுடைய வாழ்க்கையில இந்த மாதிரி ஒரு மாசம் வைகாசி மாசம் முழுவதும் விபரீத ராஜயோகம் ஏற்படும். காரணம், குரு பகவானும் சூரிய பகவானும் சேர்ந்து பார்வைகளை பதிவு செய்வதால், லக்னத்திலேயே பதிவு செய்வதால் நீங்க 6 மழை தான். அதுவும் நீங்க கன்னி லக்னம் கன்னி ராசியா இருந்துட்டீங்கன்னா கேட்கவே வேணாம். எடுத்த முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். பொருளாதாரம், குடும்பம், வேலைவாய்ப்பு, தொழில் அனைத்திலும் 2 மடங்கு லாபங்கள் பெறப்போகிறது. உங்க மனசுல ஒரு சந்தோஷம், ஒரு தெளிவு அப்படிங்கிறது கட்டாயம் ஏற்படும். ஆயுள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலும் அதிலிருந்து வெளிவரக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். கன்னிராசினியர்கள் தீராத ஒரு பழக்கங்கள், தேவையில்லாத விஷயங்கள், அனாவசியமான சில விஷயங்கள்ல மாட்டிக்கிட்டு சிக்கி தவிச்சிட்டு இருப்பாங்க. இதுலேருந்து வெளியில வர முடியுமா, இல்லை நம்ம போற பாதை சரியா தவறாங்கிற ஒரு குழப்பமான சூழ்நிலையில் இருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு தெளிவான நேரம், ஒரு தெளிவான காலகட்டம் அப்படிங்கிறத எதிர்பார்த்துட்டு இருக்காங்களே, அது இதுதாங்க. ஸோ இனிமே அவங்களுக்கு போற பாதை சிங்க பாதை மாதிரி வெற்றியின் பாதையாக கிடைக்க போகிறது. மனசுல 100% நல்ல விஷயங்கள் கண்டிப்பாக நடக்க போகிறது. எதை செய்தாலும் அதில் திருப்தி அப்படிங்கிறது கண்டிப்பாக ஏற்படும். ஏன்னா இவங்க நினைக்கிறது ஒன்று இருக்கும், நடக்கிறது ஒன்று இருக்கும், எதிர்பார்க்கறது ஒன்று இருக்கும், ஏமாற்றங்கள் அதிகமாக கிடைக்கும். மனசளவுலையும் சரி, பொருளாதார அளவுலையும் சரி, குடும்ப சூழ்நிலையிலையும் சரி ஒடுங்கி போயிருப்பாங்க. இன்னும் ஒரு சில பேர் ஊரை விட்டு தள்ளி போயிருப்பாங்க. ஒரு சில பேர் சொல்ல முடியாத பிரச்சனைகளில் மாட்டிக்கிட்டு சிக்கி தவிப்பாங்க. ஒரு நிமிஷம் நிம்மதி கிடைக்காதா, ஒரு நிமிஷம் சந்தோஷம் கிடைக்காதா, இன்னைக்கு ஒரு நாளாவது நம்ம நிம்மதியாக தூங்க மாட்டோமா, இந்த ஒரு வேளையான பிடிச்ச உணவு சாப்பிட மாட்டோமாங்கிற ஏக்கமும் எதிர்பார்ப்பும் அதிகமாக இருக்கும். உங்களுடைய எல்லா பிரச்சனையிலேருந்தும் ஒரு சொல்யூஷன், ஒரு நிம்மதி கிடைக்கணும்னு நீங்கள் போராடுறீங்களே, அந்த போராட்டத்திற்கு ஒரு முற்றுப்புள்ளி, ஒரு சக்சஸ்ஃபுல்லான டைம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இந்த வைகாசி மாதம் தாங்க. காரணம், குரு பகவானும் சூரிய பகவானும் ஏழாவது பார்வையாக உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தை பார்க்கிறார்கள். ஸோ முயற்சி ஸ்தானத்தை பார்க்கும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் முயற்சி செஞ்ச அத்தனை விஷயங்கள் நடக்கும். நீங்கள் என்னென்ன விஷயம் கஷ்டப்படுறீங்களோ அனைத்து விஷயங்களும் உங்களுக்கு மும்மடங்கு வெற்றியை தரும். ஒன்று அல்ல, ரெண்டு அல்ல, மும்மடங்கு வெற்றியை தரும். இது சாதாரண விஷயம் இல்லைங்க. இந்த மும்மடங்கு அப்படிங்கிறது உங்கள் கேரியரில், உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய பிரகாசத்தையும் ஒரு பெரிய தன்னம்பிக்கையும் ஒரு பெரிய சந்தோஷத்தையுமே உருவாக்கும். நீங்கள் முடியவே முடியாது. எக்ஸாம்பிள், நீங்கள் ஒரு பையனையோ ஒரு பொண்ணையோ லவ் பண்ணுறீங்க, அந்த லவ்வில் நிறையா பிரச்சனைகள். ஒரு வீடு வாங்கி கட்டணும்னு ஆசைப்படுறீங்க, அதுலேயும் பெரிய ஏமாற்றங்கள். ஒரு நல்ல பதவியில் போய் உட்காரணும்னு நினைக்கிறீங்க, ஒரு நல்ல வேலை வாய்ப்பு தேடுறீங்க, ஒரு நல்ல படிப்பு போய் கிடைக்கணும், நல்ல காலேஜ் கிடைக்கணும்னு நினைக்கிறீங்க. எதிலையுமே சறுக்கல்கள் இருந்தால் இப்பொழுது வெற்றிங்கிறது மட்டும்தான் கிடைக்கும். அந்த வெற்றி நிரந்தரமான வெற்றி, உங்களுக்கே உரித்தான வெற்றி, உங்களுடைய மனதில் ஏற்படக்கூடிய ஆசைகளுக்கு தீனி போடக்கூடிய வெற்றியாக இருக்கும். இந்த வெற்றி உண்மையான வெற்றியாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு இருந்த சண்டைகள் குறையும். உங்களை சுற்றி இருந்த தேவையில்லாத பொறாமை குணங்கள், சண்டைகள், பிரச்சனைகள் குறையும். மனதில் தெளிவான சில விஷயங்கள் ஏற்படும். அடுத்தது பார்த்தீங்கன்னா குரு பகவான் தனது 9வது பார்வையாக உங்களுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பார்க்கிறார். குருவுடன் சூரியன் சேர்ந்து பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பார்க்கும்போது 9வது பார்க்கும்போது விபரீத ராஜயோகம் ஏற்படுங்க. இதுதாங்க ஹைலைட். இந்த விபரீத ராஜயோகம் ஏற்படும் போது எதிர்பார்க்காத பம்பர் லாட்ரி கூட அடிக்கும். ஜாக்பாட் அப்படிங்கிறது கண்டிப்பா உண்டு. உங்க மனசுல நிம்மதிங்கிறது உண்டு. கடனை அடைக்கக்கூடிய வழிமுறையும் கடனை வசூலிக்கக்கூடிய ஒரு அமைப்பும் ஏற்படும். ஒரு பெரிய சிக்கல்லேருந்து, ஒரு பெரிய பிரச்சனையிலேருந்து வெளில வந்துடுவீங்க. அதுவும் மே 26 தேதிக்கு மேலே நீங்கள் வச்சது தான் சட்டம். நீங்கள் நினச்ச மாதிரி வாழ்க்கையை வாழலாம். நீங்கள் யோசிச்ச மாதிரி செட் பண்ணி வச்சிடணும். இந்த ஒரு மாசத்துல கன்னிராசினியர்கள் தன்னுடைய வாழ்க்கையில என்னென்ன பிரச்சனைகளை சந்திச்சீங்களோ, என்னென்ன விஷயங்களை போராட்டம் பண்ணீங்களோ, எந்தெந்த விஷயத்துலேருந்து விடுபடணும்னு நினைக்கிறீங்களோ எல்லாத்திலிருந்தும் விடுபட்டு பிரச்சனைகளிலிருந்து நிம்மதி பெற்று சந்தோஷமும் ஒரு தெளிவும் ஏற்படும். பிரீஃபாக சொல்லணும்னா கன்னிராசிக்கு சந்தோஷமான ஒரு காலகட்டம். சரி சார், இதெல்லாம் நடக்கணும், விபரீத ராஜயோகம்னு சொல்றீங்க, இதெல்லாம் எனக்கு நடக்காம போயிருச்சுன்னா என்னோட ஜாதகத்துல இந்த தசா புத்தி நடக்குது, எனக்கு வந்து சுக்கிர புத்தி நடக்குது, சனி புத்தி நடக்குது, ராகு திசை நடக்குது, என்னோட சுய ஜாதகத்துல குருவே சரியில்லையே, குரு மறைஞ்சிட்டாரே, என்னுடைய சுய ஜாதகத்துல ராகுக்கு தோஷம் இருக்கு, எனக்கு கல்யாணமே ஆக மாட்டேங்குது, 40 வயசு ஆகுது சார், பிச்சை எடுக்காத குறையா இருக்கேன் சார், சார் எனக்கு தெரியாத ஒரு நபருடன் பழகி இன்னைக்கு நான் வேலையை விட்டுறலாமா, இல்லை அந்த வாழ்க்கையை விட்டுறலாமா, இல்லை ஊரை விட்டு ஓடி போயிடலாமா, பணத்துக்காக தலைமுறை வாழ்க்கை வாழ்கிறேன் சார், நான் என்ன பண்றது, இதெல்லாம் விட எனக்கு விபரீத ராஜயோகம் வேண்டாம், எனக்கு இப்போதைக்கு பிரச்சனை இல்லாமல் இருந்தால் போதும், நான் சாப்பிட்டா போதும், தூங்கினா போதும்னு நினைக்கக்கூடிய ஒவ்வொரு கன்னிராசினியர்களுக்கும் இந்த ஒரே ஒரு விஷயம் சொல்றேன், நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. புதன்கிழமை வளர்பிறை நாட்களாக எடுத்துக்கொள்ளுங்கள். வளர்பிறை புதன்கிழமை சிவாலயம் சென்று வைகாசி மாதம் 3 சுத்து, எந்த சிவாலயம் வேணா எடுத்துக்கோங்க, புதன்கிழமை வளர்பிறையில் 3 சுத்து, ஆஃப்டர் 6:30 ஏன்னா இப்போ சூரியன் வந்து 6, 6:30 மணிக்கு இருக்காரு. ஒரு 7 மணி கூட வச்சுக்கோங்களேன். உங்களால் முடிஞ்சால் 6:30 மணிக்கு மேலே ஒரு 3 முறை சுற்றி பாருங்கள் அந்த சிவன் கோவிலை. உள்பிரகாரம் சுற்றினா கூட ஓகே தாங்க. ஆனால் சிவனை மட்டும் தனியாக சுற்றக்கூடாது, அம்பாலோடையும் சேர்த்து சுற்றணும். 3 சுற்றி சுற்றி வந்து பாருங்க, உங்களுக்கு விபரீத ராஜயோகம் இந்த வைகாசி மாசத்திற்குள் 100% கண்டிப்பாக நடக்கும். உங்களுக்கு தான் டவுட் இருந்தால் என்னோட கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. உங்களுக்கு ஆன்லைனில் கன்சல்டேஷன் பார்க்கணும், ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.